ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்றது முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக புதிய ஆன்லைன் வகுப்புகள் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் ஆல்சோ அவைலபிளா இருக்குது. சரியா? ஸோ நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா 8122299971 அப்படின்னு நம்பருக்கு கால் பண்ணி உங்க admission சார்ந்த விஷயங்களை நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இன்னும் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காக்கியின் கனவுகள் 2.0 அப்படின்ற ஒரு சீரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சீரீஸ்க்கான பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா 8122299971 அப்படின்னு நம்பருக்கு கால் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை நீங்க வந்து கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, ஸோ ஆல்ரெடி பார்த்தோன்னா ஒரு 600 கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா இந்த சீரீஸ்ல பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு 601ல இருந்து 630 வரைக்கும் பார்த்தோன்னா இந்த சீரீஸ்ல வந்து பார்க்க போறோம். ஒரு 30 30 கேள்விகளாக தான் வந்து பார்த்துட்டு வரோம். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணி விடுங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் பார்த்தோன்னா Vetri Thamizhan IPS Academy சார்பாக இனிய போகி திருநாள் வாழ்த்துக்கள். சரிங்களா? ஸோ எல்லாரும் பார்த்தோன்னா பொங்கலை தித்திக்கும் தேனரும்பாய் தேனாய் தேனோட கரும்பும் ஸோ வந்து பார்த்தோன்னா சுவையோடு சேர்ந்து பார்த்தோன்னா மனமும் ஸோ உங்களுடைய சொந்தக்கார கூட ரிலேஷன் கூட உறவினர் கூட எல்லாரும் கூட சேர்ந்து சந்தோஷமா கொண்டாடணும்னு சொல்லிட்டு Vetri Thamizhan IPS சார்பாக அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து வீடியோ பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 1, ஆப்பிரிக்க கண்டத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது? ஸோ ஆப்பிரிக்க கண்டம் சொல்லும்போது மொத்தம் பார்த்தோன்னா 40 நாடுகள் கொடுத்துருப்பாங்க. அந்த 40 நாடுகள்ல அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு அப்படின்னு சொல்லும்போது நைஜீரியா. இங்கதான் அதிக பீப்புள்ஸ் வந்து வசிக்கிறாங்க. கொஸ்டின் நம்பர் 2, கண்ட பகுதி முழுவதும் ஒரே நாடாக கருதப்படும் ஒரே கண்டம் எது? ஒரே நாடாதான் இருக்கும், பட் ஆனால் அது ஒரு கண்டம். எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாக்கு என்ன கிடையாதுன்னு பார்த்தோன்னா தனித்த நாடுகள் கிடையாது. இப்போ ஆசியா 48 நாடுகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஆசியா அப்படின்னு எடுக்கும்போது இந்தியா ஒரு நாடு, சீனா ஒரு நாடு, ரஷ்யா ஒரு நாடு, அந்த மாதிரி பார்த்தோன்னா என்ன பண்ணலாம், பாகிஸ்தான், இலங்கை, ஆப்கானிஸ்தான், சீனா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணலாம், நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா ஆப்பிரிக்கால சாரி ஆஸ்திரேலியா அப்படி கிடையாது. ஆஸ்திரேலியால வந்து பார்த்தோன்னா 4 முக்கிய நகரங்கள் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க.
அதுல ஒன்று தான் பார்த்தோன்னா கான்பரா, அதோடைய தலைநகரமாக கருதுவாங்க. சிட்னி ஒன்று, அடிலைடு ஒன்று, பெர்த்து ஒன்று. மொத்தம் பார்த்தோன்னா 4 தான். இது நாலுமே கிரிக்கெட் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. கொஸ்டின் நம்பர் 3, ஆஸ்திரேலியாவின் தலைநகர் எது? ஆஸ்திரேலியாவின் தலைநகர்னு சொல்லும்போது கான்பரா. ஆஸ்திரேலியாவின் பூர்வீக குடிமக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள்? அபரிஜின்கள். பொதுவா பூர்வீக குடிமக்கள் எப்படி அழைப்பாங்கன்னா அபரிஜின்கள் தான் அழைப்பாங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பூர்வீக குடிமக்களும் அபரிஜின்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆப்பிள் தீவு என்று அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம்னா டாஸ்மோனியா. ஏன்னா மேலேருந்து பார்க்கும்போது இப்போ ட்ரோன் கேமரா இருக்கலாம், அது மாதிரி மேலேருந்து பார்க்கும்போது அது பார்க்கறதுக்கு ஆப்பிள் மாதிரி சுற்றி தண்ணிக்கு சுற்றி ஆப்பிள் மாதிரி இருக்கிற ஒரு ஃபீல் தோற்றத்தை கொடுக்குறதால இது ஆப்பிள் தீவு என்று அழைக்கப்படுவது டாஸ்மோனியா. அறிவியல் கண்டம், ஆராய்ச்சி கண்டம், வெள்ளை கண்டம், பனிக்கண்டம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தோம்னா அண்டார்டிகா. ஏன் அப்படின்னா ஃபுல்லா பனி பிரதேசம், தென் துருவ பகுதியில் ஃபுல்லா பனி பிரதேசம் கொண்டதால் இது அறிவியல் கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. உலகின் மிகப்பெரிய பனியாறு எது? உலகின் மிகப்பெரிய பனியாறு லாம்பார்ட் பனியாறு அண்டார்டிகா கண்டத்தில் காணப்படுகிறது. அண்டார்டிகாவில் உள்ள மிகப்பெரிய ஆராய்ச்சி நிலையம் எது? மிகப்பெரிய ஆராய்ச்சி நிலையம் சொல்லும்போது மெக்முர்டே. இந்தியா அப்படின்னு சொல்லும்போது தட்சின் கங்கோத்திரி. இந்தியாவில் முதல் முதலாக அமைக்கப்பட்ட, அதாவது அண்டார்டிகாவில் அமைக்கப்பட்ட முதல் அறிவியல் ஆராய்ச்சி நிலையம் சொல்லும்போது மெக்முர்டே, மைத்ரேயி, விஜயா. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா இந்தியாவுடைய அறிவியல் ஆராய்ச்சி நிலையங்கள். கொஸ்டின் நம்பர் 9, டவன்ஸ் புல்வெளி எந்த நாட்டில் காணப்படுறது? டவன்ஸ் புல்வெளின்னு சொல்லும்போது ஆஸ்திரேலியா. டவன்ஸ் புல்வெளி ஆஸ்திரேலியா. சவானா, வெல்டு ரெண்டுமே பார்த்தோன்னா ஆப்பிரிக்கன், சவுத் ஆப்பிரிக்கா. அதே பிரேரி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பிரேரி புல்வெளியே காணப்படுறது. ஸோ முடிஞ்சா ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பிரேரி புல்வெளி எந்த பகுதியில் காணப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் 10, ஆஸ்திரேலியாவில் உள்ள செம்மறியாட்டு பண்ணைகளில் பணிபுரியும் மக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள்? செம்மறியாட்டு பண்ணைகள் சொல்லும்போது ஜாக்கரூஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். செம்மறியாட்டு பண்ணைகள்னா ஜாக்கரூஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். கொஸ்டின் நம்பர் 11, அண்டார்டிகாவில் அமைக்கப்பட்ட முதல் இந்திய ஆராய்ச்சி நிலையம் எது? தட்சின் கங்கோத்ரி. இப்பதான் பார்த்தோம் நம்ம தட்சின் கங்கோத்ரின்றது. ஆப்பிரிக்க கண்டம் எத்தனை நாடுகளை உள்ளடக்கியது? ஆப்பிரிக்க நாடுகள்னு சொல்லும்போது 54 நாடுகளை உள்ளடக்கியது. கொஸ்டின் நம்பர் 13, சகாரா பாலைவனத்திலிருந்து மத்திய தரைக்கடல் நோக்கி வீசும் வெப்ப தலக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லும்போது சிராக்கோ. ஸோ அதுக்கு பேரு சிராக்கோ என்று அழைக்கப்படுகிறது. வெப்ப தலக்காற்றின் பெயர் சிராக்கோ. கொஸ்டின் நம்பர் 14, ஆளுநரின் பதவிக்காலம். பொதுவாக இந்தியாவில் அந்த அரசியல்வாதிகள் சொல்லும்போது 5 ஆண்டுகள் தான் பதவிக்காலம் கொடுப்பாங்க. ஆளுநர் சொல்லும்போது 5 ஆண்டு அல்லது குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அல்லது சீக்கிரமாக கூப்பிட்டுக்கலாம். அது குடியரசுத் தலைவருடைய எண்ணங்களை பொறுத்து மாறுபடும். பொதுவாக 5 ஆண்டுகள். பொதுவாக மேக்சிமம் ஒரு வில்லேஜ் பிரசிடென்டா இருக்கட்டும், ஒரு எம்எல்ஏ, சிஎம்ஏ, பிஎம்ஏ, மினிஸ்டர், ஆளுநர், பிரதமர், அதே மாதிரி கேபினெட் மினிஸ்டர்ஸு, ஸோ இவங்க குடியரசுத் தலைவர் எல்லாருடைய பதவிக்காலம் பார்த்தோன்னா 5 ஆண்டுகள். 6 ஆண்டுன்னு சொல்லும்போது ஸ்டேட் லெவலில் பார்க்கும்போது சட்ட மேல உறுப்பினர் எம்எல்சிஸ், அதே மாதிரி மேலே பார்க்கும்போது மாநிலங்களவை உறுப்பினர், சரியா, ராஜ்யசபா எம்பிஸ், இவங்களுக்குலாம் பொதுவாக பதவிக்காலம் 6 ஆண்டுகளா இருக்கும். சரிங்களா? அடுத்து கூற்று 1, ஆளுநராக 35 வயது நிரம்பியிருக்க வேண்டும். ஆளுநர் ஒரு மாநிலத்தின் உண்மையான நிர்வாகி ஆவார். சரியா? ஒரு மாநிலத்தின் உண்மையான நிர்வாகி இல்லை, அவரு பெயரளவு தலைவர். சரியா? அவர் வந்து பார்த்தோன்னா பெயரளவு அப்படின்றதால இந்த கூற்று கரெக்டு, இது தப்பு. ஸோ அப்ப 1 சரி, 2 தவறு. சட்ட மேலவை உறுப்பினர்களின் பதவி காலம். சட்ட மேலவை அப்படின்னு சொல்லும் போது member of legislative council MLC. So இவங்களுடைய பதவி காலம் 6 ஆண்டுகள். இந்தியாவில் தற்போது எத்தனை மாநிலங்கள் சட்டமன்ற மேலவை நடைமுறையில் உள்ளது அப்படின்னு சொல்லும்போது எத்தனை ஸ்டேட்ல வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா மொத்தமா 6 ஸ்டேட், 6 ஸ்டேட்ல தான் வச்சிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா ஆந்திரா 1, தெலுங்கானா 2, கர்நாடகா 3. இது 3 பார்த்தோன்னா நம்ம சுத்தி. சரியா? ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா, இவங்க வந்து பார்த்தோன்னா 3 ஸ்டேட் ஆச்சா. அடுத்து உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, வேற என்ன இருக்குது, பீகார். சரியா? மொத்தம் பார்த்தோன்னா இந்த 6 ஸ்டேட்டு தான். இந்த 6 ஸ்டேட் இது வந்து பார்த்தோன்னா மகாராஷ்டிரா MH. சரியா? ஸோ இந்த 6 ஸ்டேட் மட்டும்தான் சட்ட மேலவை, சட்ட கீழவைன்னு ஈரவை கொண்ட சட்டமன்றத்தை ஃபாலோ பண்றாங்க. மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் யார்? அமைச்சரவை குழுவின் தலைவராக செயல்படுவர் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர், மத்தியத்தை பொறுத்த வரைக்கும் பிரதமர். உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமிக்கிறதில் பங்கு பெறாதவர் யார் அப்படின்னு சொல்லும்போது முதலமைச்சர் வந்து பங்கு பெற முடியாது. உயர் நீதிமன்ற நீதிபதி நியமிக்க முதலமைச்சரும் பங்கு பெற மாட்டாரு, ஆளுநரும் பங்கு பெற மாட்டாரு. அதுல முக்கிய பங்கு பெற யார், யாருடைய அப்பாயின்மெண்ட் பண்ணா இந்திய குடியரசுத் தலைவர் அப்பாயின்மெண்ட்டை தான் கொடுப்பாங்க. உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு ஓய்வு பெறும் வயசு, உச்ச நீதிமன்றம் வேற, உயர் நீதிமன்றம். உயர் நீதிமன்றம் கேட்டா 62, உச்ச நீதிமன்றம் அப்படின்னு கேட்டா 65. சரியா? உச்ச நீதிமன்றம் 65, உயர் நீதிமன்றம் சொல்லும் போது 62. அடுத்து இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955, CAA அப்படின்னு போயிருப்பாங்க. அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்கல்ல, சிவிலைசேஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1955. சரியா? 1955 தான் இந்திய குடியுரிமை சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. இரட்டை குடியுரிமை வழங்கும் நாடு எது? சுவிட்சர்லாந்து இரட்டை குடியுரிமை கொடுக்குறாங்க. இந்தியா ஒற்றை குடியுரிமை வழங்குகிறது. இந்திய குடியுரிமை எத்தனை மொழிகளில் பெறலாம்? இந்திய குடியுரிமை 1955 படி ஆர்டிகல் 5 to 11. சரியா? ஸோ ஆர்டிகல் 5 to 11 cover பண்ணியிருப்பாங்க. இது 5 வழிகளில் இந்திய குடியுரிமை பெறவும், 3 வழிகளில் இந்திய குடியுரிமை இழக்கவும் வழிவகை செய்கிறது. ஸோ 5ன்றது பெறது, 3 இழக்கிறது. செக்குலரிசம் என்ற பயத்தை உருவாக்கியவர் யாருன்னு சொல்லும்போது ஹோலியாக், ஜார்ஜ் ஹோலியாக்னு கொடுத்திருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு. முகவுரை அப்படின்னு சொல்லும்போது நேரு அவர்களின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதான் பார்த்தோன்னா இந்த முகவுரை. இது ஒரே ஒரு முறை 1976ஆம் ஆண்டு 42வது சட்ட திருத்தம், 42வது சட்ட திருத்தத்தின்படி என்ன பண்ணிருப்பாங்க? 1976ல திருத்திருப்பாங்க. அடுத்து சர்வதேச மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10. இது மேக்சிமம் 2022, 24, 23ன்னு சொல்லிட்டு எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி அப்படின்னு சொல்லி எல்லா எக்ஸாம்லையும் கேட்குறாங்க. இந்தியாவில் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு. இந்தியான்னு கேட்டா தேசிய மனித உரிமை 1993 அக்டோபர் 12. அடுத்து மாநில மனித உரிமைகள் ஆணையம் சொல்லும் போது தமிழ்நாட்டில் 1997ல கொண்டு வந்திருப்பாங்க. குழந்தை தொழிலாளர் முறை தடை செய்யும் சட்டப்பிரிவு ஆர்டிகல் 24. ஆர்டிகல் 24 வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலை தடை செய்கிறது. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு. ஸோ ஏற்கனவே சொல்லிட்டேன், இதே தமிழ்நாடு சொல்லும் போது மாநிலத்தில் வந்து 1997ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. Final question of the session. 18 வயதிற்கு உட்பட்ட அனைவரும் குழந்தை என்ன ஐநா சபை கூறுகிறது. இது கரெக்ட், சரியா? இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 14 வச்சிருப்பாங்க. ஒரு சில ஸ்டேட்ல 18ன்னு மாற்றி வச்சிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசு பட்டியலில் அவங்க சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. 1098 குழந்தைகளுக்கான உதவி மையம், அதுவும் கரெக்ட். 1098 1098 அல்லது 1098ன்னு சொல்லும்போது குழந்தைகளுக்கான ஹெல்ப்லைனை கவர் பண்ணியிருப்பாங்க. ரெண்டுமே சரி. ஸோ அப்போ கூற்று 1 மற்றும் 2ம் சரி. ஸோ இன்னைக்கு பார்த்தா இந்த 30 கேள்விகளும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much.